இங்கிருந்தபடியும் இல்லங்களில் இருந்தபடியும் இந்த சிறப்பு pattimandram த்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறவங்கள் அத்தனை பேருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜ் டிவியினுடைய pattimandram ராணிப்பேட்டையில், எவ்வளோ பொருத்தம் பாருங்க. Raj Tv pattimandram ராணிப்பேட்டையில் ராணி தேனியைப் போல சுறுசுறுப்பாக உழைக்கக்கூடிய ராணிப்பேட்டை மக்களுக்கும் மண்ணுக்கும் என்னுடைய மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கம். அற்புதமான நடுவர், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு பேச்சாளராக ஒரு நடுவராக நூறு நாடுகளுக்கு மேல் சென்று வந்த ஒரு அற்புதமான மனிதர் என்று சொன்னால் நம்முடைய நடுவர் தான். அவருக்கும் உங்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியினுடைய இயக்குனர் உங்களுக்கெல்லாம் தெரிந்த பாஸ்கர் ராஜ் அவர்கள், ஒரே வரியில் அவரை பற்றி சொல்லணும் இல்லையா? நீங்கள் சாதாரண பேச்சாளர்களை ஸ்டார் பேச்சாளர்களாகவும் ஒரு நடிகரை நடுவராகவும் ஆக்கக்கூடிய வல்லமை பெற்ற அற்புதமான இயக்குனர் பாஸ்கர் ராஜ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லி உங்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். பொதுவாக நம்முடைய பண்பாட்டை பறைசாற்றுகிற விழா. ஒரு பையன் வந்து சொன்னான் பக்கத்து வீட்டில், அப்பா அப்பா எய்த்த வீட்டு அங்களுக்கு வாட்ஸ்அப் இல்லையான்னு கேட்டான். அவர் ஏண்டான்னாரு. பொங்கல் வாழ்த்தை நேரில் சொல்லிட்டு போகிறாரு அப்படிங்கிறான். எப்படி ஆயிடுச்சு பாருங்க. பொங்கல் வாழ்த்தை நேரில் சொல்கிறதே ஆச்சரியமாக பார்க்குற காலத்தில் இருக்கும். எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, நாங்கள் என்னமோ மூணு பேர் காட்டுவாசி மாதிரி, என்னமோ நாங்கள்லாம் அந்த காலத்திலே இருக்கிற மாதிரி, என்னமோ இவங்கெல்லாம் முந்தா நேற்று பிறந்து வந்த மாதிரி. ஏம்மா யதார்த்தத்தை பேசுங்க. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை இன்னைக்கும் இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்களா ஏதாவது பேசிகிட்டு இருக்கக்கூடாது. இவங்க சொல்கிறாங்க, கிழிஞ்ச ஃபேண்டை போட்டுக்கிட்டா நாங்கள் வந்து ஏழ்மையும் பணக்காரத்தையும் வித்தியாசம் இல்லாமல் காட்டுறோம். சும்மா ஏதாவது கதை விட்டு இருக்கக்கூடாது. நான் சொல்கிறேன் அது உண்மையான்னு சொல்லுங்கள். ஒரு காலத்தில் இந்த சட்டை பட்டன் கிழிஞ்சிருந்தா அந்த சட்டை பட்டன் இல்லைன்னா அது ஏழைன்னு அர்த்தம். இன்னைக்கு இந்த சட்டை பட்டன் இல்லைன்னா பொறுக்கின்னு அர்த்தம். உண்மையா இல்லையா? இளைஞன் சாதிக்கிறான், சாதிக்கிற அவன்கிட்ட தான் அவ்வளோ பிரச்சனையும் அவங்ககிட்ட தான் இருக்குது. வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறாங்க சில இளைஞன். இன்னைக்கு இந்த உருட்டுறதுங்கிற வார்த்தையை புதுசாக கண்டுபிடிச்சிருக்கான். நம்ம ஏதாவது சொன்னோன்னா என் பையனை என்னை பார்த்து சொல்கிறான், ரொம்ப உருட்டாதீங்கிறான். இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்கிறான். அன்னைக்கெல்லாம் தாவி தாவி விளையாண்ட குழந்தைகள் அந்த காலம், தடவி தடவி விளையாடுகிற குழந்தைகள் இந்த காலம்.
ஒரே பாயிண்ட், எந்திரிச்சு மூணு பேர் போங்க.
கால் வலிக்க விளையாண்ட குழந்தைகள் அந்த காலம், கண் வலிக்க விளையாடுகிற குழந்தைகள் இந்த காலம். உண்மையா இல்லையா? இருபது வருஷத்துக்கு முன்னால் செல்போன் வந்த புதுசில் யாராவது நமக்கு ஃபோன் பண்ணால் இல்லை இல்லை நேரில் பேசிக்கலாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லுவோம். இப்போ யாருக்காவது ஃபோன் வந்தால், இப்போ நேரில் பார்த்தா கூட யாரையாவது ஃபோனில் பேசிக்கலாம் ஃபோனில் பேசிக்கலாங்கிறவங்க.
அன்னைக்கெல்லாம் குடும்பம் நாங்கள்லாம் குத்து மதிப்பாக குடும்பம் நடத்தின மாதிரியும், இவங்க தான் அப்படியே ரொம்ப நேர்மையாக குடும்பம். சும்மா அந்த கதை சொல்லக்கூடாது. நீங்கள் மனைவியோட பிறந்த நாளை மறக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? மனைவியோட பிறந்த நாளை மறக்காமல் இருக்கணும்னா ஒரு தடவை மறந்து பாருங்க, அப்புறம் மறக்க மாட்டோம். ஏங்க அன்னைக்கெல்லாம் மனைவியோட பிறந்த நாளுக்கு பரிசாக கொடுத்தோம், இன்னைக்கு மனைவி பிறந்த நாளுக்கு பரிசு வாங்கி கொடுக்குறாங்க. அன்னைக்கெல்லாம் அன்பை செலுத்தணுங்க, பரிசு வாங்கி கொடுக்குறான். அன்னைக்கு பார்க்குறேன் ஒருத்தன் போய் பொண்டாட்டிக்கிட்ட சொல்கிறான், முந்தா நாள் பிறந்த நாள், அன்னைக்கு மனைவியோட பிறந்த நாள், அன்பே உனக்காக நான் எதையும் வாங்கி வரவில்லை, நானே உனக்கு கிடைத்த கிஃப்ட் தான் அப்படின்னா. அவனே அவனுக்கு மனைவிக்கு கிடைத்த கிஃப்ட்டுன்னா வெளியில் வந்து பார்த்தா சட்டை கிழிஞ்சு போயிருக்கு. ஏன்டா சட்டை கிழிஞ்சு போயிருக்குன்னா என் பொண்டாட்டி கிஃப்டை பிரித்து பார்த்துட்டாங்கிறான். நிச்சயதாம்பூலம்னு ஒரு படங்க, சிவாஜி கணேசனும் ஜமுனாவும் நடிச்சிருப்பாங்க.
ம்
முதல் திருமண நாள் கண்ணதாசன் பாட்டு எழுதியிருப்பாரு. வாங்கி கொடுக்க மனைவிக்கு வாங்கி கொடுக்க ஒன்றுமே இருக்காது, அஞ்சு பைசா பையில பாக்கெட்டில் காசு இருக்காது. போய் நிற்பாரு. அதை மனைவி புரிஞ்சுக்குவா, நம்ம புருஷன் கல்யாண நாள் எதையும் வாங்கி கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட காசு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு மனைவி சொல்கிற மாதிரி கண்ணதாசன் சொல்லுவார். நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்களால் வாங்கி கொடுக்க முடியாது, நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்கள் என்ன தெரியுமா, மங்கள குங்குமம் போதும் சிறு மலரும் மனமும் போதும்னு சொன்ன காலம் அந்த காலம். நாலு கேள்வி வைக்கிறேன். நான் கேட்குற கேள்வியில் ஏதாவது குறைஞ்சிருக்கு, ஒரு இல்லை அன்னையை விட இன்னைக்கு ஒரு அஞ்சு சதவீதம் கூடி இருக்குன்னு சொல்லுங்கள், நான் உட்காந்துறோம். அடுத்து எங்கள் மகாராஜன் கூட பேச மாட்டார். நான் கேட்குற கேள்வி சரியாக இருந்தால் பாருங்கள். மனைவியை மதிக்கிற கணவன் இருந்த காலம் அந்த காலம், உண்மையா? பெற்றோர்களை நேசிக்கிற பிள்ளைகள் இருந்த காலம் அந்த காலம். தாத்தா பாட்டியில் மடியில் உட்கார்ந்து விளையாண்ட குழந்தைகள் இருந்தது அந்த காலம். புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை வந்தால் எந்த ஈகோவும் பார்க்காம உரிமை எடுத்துக்கொண்டு இரண்டு பேருக்கும் சமாதானம் செய்து வைத்த சகோதர சகோதரிகள் இருந்தது அந்த காலம். இன்னைக்கு குறைஞ்சு போயிருக்கா இல்லையா?
எங்கள் தாத்தா வந்து ஊர் ஊரா அலையிறே, ஒரே உடம்பே கீட்டா உஷ்ணமாக இருக்குமுடா, ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் உச்சந்தலையில் வச்சுட்டு தூங்கு, அவ்வளோ குளிர்ச்சி அப்படின்னார். எங்கள் வீட்டில் விளக்கெண்ணெய் இல்லையேன்னு சொல்லி எதிர்த்து வீட்டில் போய் கேட்டேன், எக்கா விளக்கெண்ணெய் இருக்கா அப்படின்னு. அது ஆஃபீஸ் போயிருக்குப்பா, அஞ்சு மணிக்கு தான் வரும். ஏக்கா நான் உண்மையான விளக்கெண்ணெய், அது இந்த பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பா அவங்க மாமனார். நான் கூட்டு குடும்பம் விளக்கெண்ணெய் குடும்பமே வாழ்ந்துருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாமனார் வலிக்கு விழுகிறார்.
நம்முடைய முன்னோர்கள் வாழ்க்கையை வாழ்ந்தார்கள், இன்றைக்கு வாழ்க்கையை கடத்துகிறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு வாழ்க்கையில் ஒரு பண்பாடு இருந்தது, இன்னைக்கெல்லாம் ஒரு பரபரப்பு இருக்குது, தேவையில்லாத பரபரப்பு. சில பேர் பாருங்களேன், எப்போ பார்த்தாலும் டென்ஷனில் தான் இருக்கான், எப்போ பார்த்தாலும் டென்ஷன் தான், எப்போ பார்த்தாலும் டென்ஷனே கிடையாது சார், டென்ஷனே கிடையாது, டென்ஷனே கிடையாது அப்படின்னு டென்ஷன் ஆயிடுறான். இன்னும் சில பேர் பாருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது சார், எல்லா கடமையும் முடிச்சிட்டேன், எந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு நம்மகிட்ட பிரச்சனை பண்ணுறான். இந்த தேவையில்லாத பரபரப்புக்குள்ளே மூழ்கிட்டாங்க. அன்னைக்கு ஒரு பெரியவர் சொன்னார், ஒரு எழுபது வயசு இருக்கும், சொன்னார், என்னை பார்த்து சொன்னார், நம்மளாம் செத்த பிறகு நரகத்துக்கு போகிறோம் சொர்க்கத்துக்கு போகிறோம்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் பொய்யான். ஏற்கனவே செத்து இப்போ நரகத்துக்கு வந்திருக்கோமா, ஏற்கனவே வாழ்ந்து முடிச்சிட்டோமா. வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்களேன்.
பொதுவாக நம்ம வீட்டில் அந்த அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம வீட்டில் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு முன்னால் மதியானம் எல்லாம் படையல் வச்சுட்டு நாம் சாப்பிட்றதுக்கு முன்னால் காக்காவுக்கு சோறு வைப்போம். காக்கா என்பது நம்முடைய முன்னோர்கள்னு. குழந்தைங்கள்லாம் கத்தும் பசிக்குதுன்னா, காக்காவுக்கு சோறு வச்ச பிறகு தான் நம்ம சாப்பிட்ணும். காக்கான்னு கூப்பிடுவோம், வந்து தொலையாது காக்கா. ஒரு வழியாக எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு காக்கா சாப்பிடுதோ இல்லையோ நம்ம வந்து சாப்பிட்றோம்ல. ஒரு போன வருஷம் சென்னைக்கு போயிருந்தேங்க. எங்கள் அக்கா பசங்க அடையாறில் இருக்கான், அடுக்கு மாடி குடியிருப்பில் ஏழாவது மாடியில் இருக்கான். அன்னைக்கு வீட்டுக்கு போயிருந்தேன், எனக்கு தெரியல அன்னைக்கு அமாவாசை போல இருக்குது. மத்தியானம் சமைச்சோன்னே சாப்பிட போகிறோன்னு உட்கார போகிறேன், காக்காவுக்கு சோறு வைக்கணும்னா. ஏ கிராமத்திலே காக்கா வரமாட்டேங்குதேடா, இது அடுக்கு மாடி குடியிருப்பு ஏழாவது மாடியில் இருக்க எப்படா காக்கா வரும்னா, அதெல்லாம் வரும் அப்படின்னா. கரெக்டாக மத்தியானம் ஒரு மணிங்க, காலிங் பில் சத்தம் வாசல்ல. திறந்தா வாசல்ல ஒரு ஆள் நிற்கிறான், கையில் கூண்டு, கூண்டுக்குள்ளே ஒரு காக்கா. இந்த அம்மா எல்லாத்தையும் சாதத்தை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சது பாருங்க. அவன் கூண்டை திறந்தான் காக்கா ஒரு கொத்து இரநூறுவா காசு வாங்கிட்டு போகிறாங்க. வரிசையாக காலிங் பில் அடிச்சுக்கிட்டே போனால் ரெண்டு மணி நேரத்தில் ஐயாயிரம் ரூபா சம்பாரிச்சிட்டான். கிளியை வச்சு சம்பாரிச்ச காலம் போக காக்காயை வச்சு சம்பாதிக்கலாம்னு கண்டுபிடிச்சிருக்கான் பார்த்தீங்களா. அன்னைக்கு என்ன மாற்றங்கள் இது நான் கேட்குறேன்.
ம்
அதை விடங்க நீங்கள் படிச்சிருப்பீங்க, போன வாரம் ஒருத்தன் ஜோசியர் சொன்னாருன்னு சொல்லி குழந்தை இல்லைங்கிறதுக்காக கோழி குஞ்சம் முழுங்கியிருக்காங்க.
பாத்தியா?
கோழி குஞ்சு உயிரோட வந்துருச்சு, அவன் செத்து போயிட்டான். என்ன காலம். இன்னொருத்தன் போய் ஜோசியர்கிட்ட கேட்டிருக்கான், கடன் தொல்லை தாங்க முடியலை என்ன பண்ணலான்னு. ஜோசியர் சொல்லியிருக்காரு, ஒரு நூற்றி எட்டு சிவாலயத்துக்கு போ அப்படின்னு எழுதி கொடுத்துருக்காரு. அவன் சொல்லியிருக்கான், அப்படி ஊர் ஊரா சுத்தினதுனால தான் கடனே வந்திருக்குன்றான். எங்கள் தாத்தாவுக்கு எட்டு புள்ள, என்ன கணக்கில் பெற்றாருன்னு எனக்கு தெரியலை. அது எட்டு புள்ள எங்கள் தாத்தாவுக்கு, எல்லாரும் வீட்டில் தான் பிறந்தாங்க. ஆனால் இன்னைக்கு கருதரிப்பு மையம்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த காலத்தில். எங்கள் இன்னைக்கு எங்கள் தாத்தா எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தென்னை மரம் ஏறுவார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற இளைஞன் சக்தியில் கையில் ஒரு சீப்பை தூக்கினா கூட குனிஞ்சுக்கிட்டு தலையை சீவுறான். காலம் எங்கே மாறி போயிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இயல்பான வாழ்க்கை போயிடுச்சுங்க, நம்முடைய கிட்ட இருந்த இயல்பு போயிடுச்சு. எல்லாரும் சொல்லுகிற வார்த்தை, எங்கள் அப்பா அம்மா என் கூட தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு பெருமையாக சொல்லுவாங்க. தயவு செய்து அப்படி சொல்லி பழகாதீர்கள். எங்கள் அப்பா அம்மா கூட தான் நான் இருக்கேன்னு சொல்லி பழகுங்க. உங்களை பெத்தது அவங்கங்க, அதில் என்ன பெருமை வேண்டி கிடக்கு? ஒரே வரியில் சொல்லணும்னா, வாழ்க்கையில் அன்னைக்கெல்லாம் சண்டை வந்தால் கோச்சிக்கிட்டு பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு போவா. ஆனால் இன்றைக்கு சண்டை வந்தால் உடனடியாக கோர்ட்டுக்கு போகிற காலம் இது. எப்படிங்க நிம்மதியான மகிழ்ச்சியான காலம்னு சொல்ல முடியும்? அவங்க அடுத்து பேச வரவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் இறந்த காலம், அதெல்லாம் இறந்த காலம்னு சொல்லுவாங்க. நடுவர் அவர்களே, அதை புரிந்து கொள்ளுங்கள். அது இறந்த காலம் அல்ல, அதுதான் சிறந்த காலம் என்கிற நல்ல தீர்ப்பை தாருங்கள் என்று கேட்டு இதுகாரும் இருந்து கேட்டவங்க அத்தனை பேருக்கும் நன்றி கூறி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.